புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிங்க? எவ்வளவுதான் உங்களுக்கு கதை பாடினாலும் ஏன் புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிங்க? அசால்ட்டு, அலட்சியம், மெத்தன போக்கு, அசட்டுத்தன்மையான போக்கு, இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எப்படி நீங்கள் உங்களுக்குள்ள மாற்றத்தை உருவாக்குவீங்க? உங்கள் பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பீங்க? அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இந்த இளிச்சவாயன் சொல்கிற வார்த்தை மேலே உங்களுக்கு எப்படி மதிப்பு வரும்? மரியாதை எப்படி வரும்? நம்பிக்கை எப்படி வரும்? வரலையே. உயிரே உன் கழுத்தவே அறுக்கிற நிலைமை இருந்தால் கூட நீ நம்பிக்கை இழந்துடக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
ஆமா.
கத்தியை வச்சு கழுத்தை அறுக்கிறது மாதிரி கூட இருக்கும். அப்போ கூட நீ நான் சொல்கிற வார்த்தை மேலே நம்பிக்கை இழந்துடாதுன்னு சொல்கிறோம். நீ அப்படி இருந்தால் அவன் கத்தியை வச்சு அறுத்தாலும் உனக்கு சங்கு அறுவடாது. எப்படி
எனக்கு அறுபடா.
அறுவடாது?
அறுபடாது.
நம்பிக்கை நீ இழந்தால் மாத்திரம்தான் அது கரிச்சுன்னு அறுத்துட்டு போகும். புரிஞ்சதை நான் சொல்றது? இன்னும் இந்த பரதேசியினுடைய செயல்பாட்டை நீங்கள் பார்த்தே நீங்கள் எவ்வளவோ விஷயங்களை மாறலாம். நான் இப்படியெல்லாம் பாட்டாக பாடணுங்கிற அவசியமே இல்லை.
ஆ.
நான் என்ன மம்முட்டி தூக்கி தோலில் போட்டு போய் மாங்கு மாங்குன்னு வயலில் வெட்டுறேன்னா, இல்லை ரெண்டு மாட்டை பற்றிட்டு போய் காடெல்லாம் உழவு ஓட்டிகிட்டு இருக்கேனா? சொல்லுங்க சாமிங்க.
இல்லைங்க.
இல்லை நீங்கள்லாம் எல்லாருமே வந்து கொண்டாந்து லட்ச லட்சமாக இங்கே கொண்டாந்து போட்டு வச்சுட்டு போறீங்களா?
இல்ல சார். இல்ல சார்.
எப்படி சாதிக்கிறோம்? நான் உங்களுக்கு பாட்டு பாடணுங்கிற அவசியமே இல்லை தாயிகா. என்ன இந்த பரதேசனுடைய செயல்பாட்டை நீ கண்காணிச்சாலே நீ சீர்திருத்தம் ஆயிடலாம். தண்ணி ஊத்துப்பா. ஏன் அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க? அப்ப என்னதான் பண்றீங்க? இங்க வந்தா என்ன பண்றீங்க? வேலையை பார்க்குறீங்க, சமையல் பண்றீங்க, சாப்பிட்றீங்க, உறங்குறீங்க.